பின்பற்ற தகுந்த பிரிட்டன் மாற்றங்கள் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், பிரிட்டனில் மாபெரும் அரசியல் மாற்றம் நடந்துள்ளது. வரலாற்றில் இதுவரை இல்லாத தோல்வியை கன்சர்வேட்டிவ் கட்சி அடைந்துள்ளது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்திருக்கிறது தொழிலாளர் கட்சி. உலகம் உன்னிப்பாக கவனிக்கும் அரசியல் மாற்றமாக இது அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த கியர் ஸ்டார்மர் புதிய பிரதமராக இருக்கிறார். ரிஷி சுனக் தனது பிரதமர் பதவியை இழந்திருக்கிறார். இந்திய வம்சாவளி பிரதமர் என அடையாளம் காட்டப்பட்ட ரிஷி சுனக்கின் தோல்வி கவனிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. 650 இடங்களில் தொழிலாளர் கட்சி 412 இடங்களை கைப்பற்றி மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது. வெற்றி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற அளவுக்கு மகத்தான வெற்றி இது. 121 இடங்களை மட்டுமே பிடித்து மாபெரும் தோல்வியை அடைந்துள்ளது கன்சர்வேட்டிவ் கட்சி. லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியானது 71 இடங்களை கைப்பற்றி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. 4.6 கோடி பேர் வாக்களித்தார்கள். இன்னமும் வாக்குச்சீட்டு முறையைத்தான் பிரிட்டன் பின்பற்றிக் கொண்டிருப்பதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சியில் அமைச்சர்களாக இருந்த பலரும் படுதோல்வியை சந்தித்தார்கள். முன்னாள் பிரதமர் லிஸ் ட்ரஸும் தோல்வியை அடைந்துள்ளார். இந்த தோல்வியை ரிஷி சுனக் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதுதான் முக்கியமானது என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. இந்த தேர்தல் தோல்விக்காக அனைவரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் கோபம், ஏமாற்றம் ஆகியவற்றை நான் அறிந்து கொண்டேன். இந்த இழப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன். இந்த முடிவுக்கு பொறுப்பேற்று கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகுவேன் என ரிஷி சுனக் அறிவித்துள்ளதையும், இப்போது மாற்றம் வந்துவிட்டது, நீங்கள் நாட்டை மாற்றிவிட்டீர்கள், கட்சி தொண்டர்களின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி இது என புதிய பிரதமராகியிருக்கும் கியர் சொல்லியிருப்பதையும் சுட்டிக்காட்டி இவை அனைவரும் பின்பற்றத்தக்கவை என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. தோல்வியடைந்தவர் தன்னையே அதற்கு காரணமாக சொல்லிக் கொள்வது, வெற்றியடைந்தவர் அந்த வெற்றிக்கு கட்சி தொண்டர்கள் தான் காரணம் என்று சொன்னதும் பிரிட்டன் நாடு உலகுக்கு சொல்லும் செய்தியாகும் என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. தொழிலாளர் குடும்பத்தைச் சேர்ந்த கியர் ஸ்டார்மர் இங்கிலாந்தின் பிரதமராக இருப்பது அந்நாட்டு மக்களால் பெரிதும் வரவேற்கப்படுகிறது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு தனது தொழிலாளர் கட்சியை வெற்றி பெற வைத்துள்ளார் கியர். 2020ஆம் ஆண்டுதான் தொழிலாளர் கட்சியின் தலைவராக கியர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2015ஆம் ஆண்டு இவர் தேர்தல் அரசியலுக்கு வந்தார். 2 தொகுதிகளில் எம்பியாக இருந்தார். கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துடன் செயல்பட்டார். அதில் வெற்றியும் பெற்றார் என முரசொலி நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. மிக சாதாரண தொழிலாளர் குடும்பத்தில் 1962ஆம் ஆண்டு பிறந்தவர் கியர். செவிலியராக வேலை பார்த்தவர் அவரது தாய். தனது மகனை சட்டம் படிக்க வைத்தார் அந்த தாய். மனித உரிமைகளுக்காக வாதாடும் வழக்கறிஞராக கியர் செயல்பட்டார். மனதில் பட்டதை தைரியமாக வெளிப்படுத்துபவராக கியர் இருந்தார். டோனி பிளேயர் தனது ஆட்சி காலத்தில் ஈராக் மீது படையெடுத்த போது அதனை கியர் கடுமையாக எதிர்த்தார். அத்தகைய சிந்தனை கொண்ட கியர் இங்கிலாந்து பிரதமராக இருப்பது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமானது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், கலைஞரின் கனவு இல்ல திட்டம் ஆகிய தமிழ்நாடு முதலமைச்சரின் 3 முத்தான திட்டங்கள் தொழிலாளர் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. அந்த கட்சி அடைந்துள்ள வெற்றிக்கு பின்னால் உள்ள வெற்றி சூத்திரங்களில் ஒன்றாக இவையும் அமைந்துள்ளன என்பதும் நமக்கு பெருமை அளிப்பதுமாகும் என்று முரசொலி நாளேடு கூறியுள்ளது. பிரிட்டன் தேர்தலில் மேலும் சில வரவேற்கத்தக்க செய்திகள் கிடைக்கின்றன. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 28 பேர் பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆகியிருக்கிறார்கள். பதவி விலகியிருக்கும் இந்திய வம்சாவளி இனத்தைச் சேர்ந்த முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக்கும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். எனது தாத்தா பாட்டி ஆகியோர் 2 தலைமுறைக்கு முன்னால் இங்கே வந்தார்கள். நானும் பிரதமராக முடியும் என்பதை காட்டிவிட்டேன் என்கிறார் சுனக். தொழிலாளர் கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சி, லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி ஆகிய 3 கட்சிகளில் இருந்தும் இந்திய வம்சாவளி இனத்தைச் சேர்ந்தவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இது பிரிட்டனின் பன்முகத்தன்மையையும் அந்நாட்டு மக்களின் பரந்த உள்ளத்தையும் காட்டுகிறது. உலகமானது அனைவருக்கும் பொதுவானது என்ற சிந்தனையை இது விதைத்துள்ளது. நாடுகளும் எல்லைகளும் அனைத்து மக்களுக்குமானது என்பதன் அடையாளம் இவை. தூய்மைவாதத்தை துடைப்பவையாக இந்த முடிவுகள் அமைந்துள்ளன என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இன்னொரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி, ஈழத் தமிழினத்தைச் சேர்ந்த உமா குமரன் எம்பியாகி இருக்கிறார். பிரிட்டன் வரலாற்றில் முதல் தமிழ் எம்பியாக தேர்வாகி இருக்கிறார். இலங்கையில் நடந்த போருக்கு பின்னர் இங்கிலாந்துக்கு குடிபெயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் அவர். இனவாதம் அவரது குடும்பத்தை இலங்கையை விட்டு துரத்தியது. இங்கிலாந்து அரவணைத்தது. யாரும் அகதிகள் அல்ல, யாவரும் கேளீர் என்பதை உணர்த்துகிறது உமா குமரனின் வெற்றி. அரசியல் என்றால் பொது சேவை மட்டும்தான் என்று சொல்லியிருக்கிறார் பிரிட்டனின் புதிய பிரதமர் கியர். இதை மறுப்பார் உண்டோ என்று முரசொலி நாளேடு வினவியுள்ளது.